வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் விஜய் அனாமிகா ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே வந்திருக்காங்க. இவர் சொல்கிறார், இந்த ரூமை டெக்கரேஷன் பண்ணது அண்ணி தானிட்டு. அதை கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க. அதுக்குள்ளார அவர் போயிட்டு நகை பாக்ஸ் வந்து கட்டுறாரு. இதையும் செலெக்ஷன் பண்ணது உனக்கு நல்லாயிருக்குன்னு சொன்னது அண்ணி தான், அவங்க செலெக்ஷன் பண்ணால் எல்லாமே கரெக்டாக இருக்குன்ட்டு. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகிட்டு முறைக்கிறாங்க. நம்மளோட விஷயத்தில் அவங்க எதுக்காக தலையிடுறாங்கன்ட்டு. என்னென்னு இப்படி சொல்கிற, அண்ணி நம்மளோட கல்யாணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கன்ட்டு. ஆமாம், அங்கே சத்திரத்தில் நடந்த பார்த்து நீங்கள் மறந்துட்டீங்களா? பிரபாவை தானே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க, அதனால் நீங்கள் அவங்களுக்கு எதுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க? நீங்கள் இது மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கலன்ட்டு. என்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? அவள் நம்மளோட ஃப்ரெண்டுன்ட்டு. அவள் உனக்கு மட்டும்தான் ஃப்ரெண்டு, எனக்கு இல்லைன்ட்டு. என்ன நீ கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு மாதிரி பேசுன, இப்போ ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நீங்கள் அவங்க ரெண்டு பேருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது எனக்கு பிடிக்கலன்ட்டு இவங்க சாமான்லாம் போட்டு உடச்சிட்டு வெளியில் போட்டு தூங்குறேன்றாங்க. இவர் நமக்குள்ளே நடந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் அவங்களும் வருத்தப்படுறது வேணான்ட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ளவே தூங்குறாங்க. இதே நேரத்தில் ஐஸ்வர்யா அவங்க அத்தையை வந்து பார்க்குறாங்க. அவங்க சோஃபாவில் படுத்துக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அவங்க வந்துட்டு அவங்கள எழுப்புறாங்க. எனக்கு போயிட்டு ஒரு டீ போட்டுட்டு வாங்க அத்தைன்னுட்டு. அவங்க ஷாக்காக வராங்க. எனக்கு தூக்கம் வருதுன்றாங்க. ஆனால் எனக்கு பசி எடுக்குதே, அதனால உன்னோட பேர குழந்தை தான் கேட்குறான், போயிட்டு டீ போட்டுக்கிட்டு அப்படியே எனக்கு சாப்பிட்றதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பிஸ்கெட்டோ ப்ரெட்டோ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு அவங்கள கட்டாயப்படுத்துகிறாங்க. அவங்களும் புலம்பிக்கிட்டே வெளியில் வராங்க. ஹாலில் வந்த இடத்துல அனாமிகா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க ஷாக் ஆகிட்டு இவங்க போயிட்டு எல்லாருமே கதவை தட்டி வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, இவங்க தூங்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு காயத்ரி அனாமிகாவை எழுப்புறாங்க. என்னம்மா எதுக்காக நீங்கள் படுத்துக்கிட்டு இருக்கேன்னுட்டு அவங்க எழுந்து அழுகுறாங்க. எதுவுமே சொல்ல மாட்றாங்க. ஆளாளுக்கு கேள்வி கேட்குறாங்க. இவங்க ரொம்ப நேரமாக எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. அந்த இடத்துல விஜயே வந்துடுறாரு. விஜய் கிட்ட கேட்குறாங்க, என்னடா விஷயம், எதுக்காக இவ இங்கே வந்து படுத்திருக்கா? ரெண்டு பேரும் இந்த நேரத்தில் உள்ளே இருக்கிறத விட்டு எதுக்காகடா வெளியில் வந்தீங்க? வந்து 4 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளார இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் அதுமா இவ வெளியில் வந்து படுத்துக்கிட்டு இருக்கானா, என்னடா அர்த்தம்ட்டு ரெண்டு பேரும் வீட்டுமே மாறி மாறி கேட்டால் கூட யாருமே வாய் திறக்க மாட்டுறாங்க. விஜய் சொல்கிறாரு, நமக்குள்ள அங்கே பிரச்சனை வர்றது வேணாம், ரூமு கிளம்புனிட்டு. அப்போது சித்ரா சொல்கிறாங்க, என் பையன் ஏதாவது ஒன்றுனாக்கா எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்களா, இவங்களோட விஷயம் என்ன இதுன்ட்டு தெரியாமல் அவங்கள உள்ளே அனுப்பக்கூடாதுன்ட்டு இவங்க வாக்குவாதம் பண்ணுறாங்க. அப்போ அனாமிகா சொல்லிடுறாங்க, இவர் மகாலட்சுமிக்கும் பிரபாவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே பேசிட்டு தான் எனக்கு எப்படி இருக்குது, அதனால தான் எனக்கு கோவம் வந்தது, நான் வெளியில் வந்துட்டேன்ட்டு. அதை கேட்டு காயத்ரியும் சித்ராவும் மாறி மாறி ஐஸ்வர்யாவுக்கும் மகாலட்சுமிங்க திட்டுறாங்க. இதெல்லாம் அவளால் வந்தது, அவள் போய்ட்டு எதுக்காக ரூமை டெக்கரேஷன் பண்ண, இவங்களோட வாழ்க்கையில் எப்படி பிரச்சனை வரதுக்கு காரணம் அது மகாலட்சுமின்றாங்க. அந்த இடத்துல சூர்யா திட்டுறாரு, அவளை எதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இவங்கள விஷயத்தை பாருங்கனாக்கா அவ மேலே எதுக்காக கோவப்படுறீங்கன்ட்டு. அதுக்கு காயத்ரி சொல்கிறாங்க, பார்த்தீங்களாக்கா அவன் மாற மாட்டான்னு சொன்னீங்க, எப்படி இருந்தவன் எப்படி மகாலட்சுமிக்காக வக்காலத்து வாங்கி பேசுகிறான், அவள் அவனை மாற்றிட்டான்ட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்துட்டு மகாலட்சுமிக்காக வக்காலத்து வாங்கி பேசுகிறாங்க. அப்போது சித்ராவோ காயத்ரியும் உங்களோட ரெண்டு பேரோட கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும், இப்போ என்னோட மருமக எப்படி கல்யாணம் நடந்ததும் உங்களுக்கு தெரியும், அதனால உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோட மருமகளை பற்றி பேசுறதுக்கு தகுதி இல்லைன்றாங்க. நீங்கள் பிரபாவை கட்டி வைக்கிறதுக்காக தானே பார்த்தீங்க விஜயன்ட்டு, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறீங்கன்றாங்க. அது காயத்ரி சொல்கிறாங்க, கண்டவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் எதுக்காக பெருசாக எடுத்துக்கிறீங்கன்ட்டு, கண்டவங்கன்ட்டு நீங்கள் எப்படி என்ன சொல்லலான்ட்டு மகாலட்சுமி வந்து சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யாவும் ஐஸ்வர்யாவும் இவங்க 3 பேருமே காயத்ரிக்கு சித்ராவுக்கு திட்டுறாங்க. மாறி மாறி வாக்குவாதம் நடக்குது. அதனால மகாலட்சுமி அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.